Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சினிமா விமர்சனம். என்ன படம் தெரியுங்களா? காந்தி கண்ணாடி. காந்தி கண்ணாடி அந்த படத்தை பற்றி விமர்சனத்தை இன்னைக்கு பார்க்கலாம். டைரக்டர் ஷெரீஃப் அவர்கள் இயக்கிய படம் இது. அந்த குழுவுக்கு முதல்ல ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்குவோம். அந்த அளவுக்கு படம் இயல்பா, ரொம்ப யதார்த்தமாக, நம்ம குடும்பத்தில் நடக்கிற கதை மாதிரியே இருக்குது. ஏன்னா படம் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த கலகலப்பில் நாமளும் அந்த படத்துக்குள்ளே போய் குதிச்சிடுறோம். அதனால் அந்த படம் நம்மளை சுற்றி, நம்மளை பற்றி, நமது படம் போலவே இருக்கிறது. ரொம்ப அருமையான படங்க, பிரமாதமாக எடுத்திருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இதில் நம்ம கேபிஒய் பாலா அறிமுகமாயிருக்காரு. ஆனால் இது படத்தை பற்றிய விமர்சனம் மட்டுமே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, படத்தை மட்டும்தான் விமர்சனம் பண்ணுறோம், எந்த தனிநபரையும் விமர்சனம் பண்ணவில்லை. படம் அழகாக ஆரம்பிக்குது, ஒரே கலகலப்பாக இருக்குது. ஆரம்பத்தில் காந்தி எங்க காந்தி எங்கன்னு தேடுறாங்க. அப்புறம் அந்த காந்தியை காமிக்கிறாங்க. அப்படியே அந்த கதை ட்ராவல் பண்ணும்போது அந்த காந்தி அப்படின்ற வேஷத்தில் நடித்த அந்த பாலாஜி சக்திவேல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நடித்திருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியல, அப்படியே வாழ்ந்திருக்கிறார். அதுக்கேற்ற மாதிரி கண்ணம்மா அவருடைய மனைவி, பாரதியார் கண்ட கண்ணம்மா இல்லையா, ஆஹா, புதுமை பெண் மாதிரியே இருக்காங்க, பழைய பெண் தான். அவர்களது அந்த அந்யோன்யம், குடும்ப வாழ்க்கை, ஒரு கணவன் மனைவி அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்கள பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு காதல் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்குது. அதே மாதிரி காதலுக்கு ஒரு பெரிய விளக்கம் சொல்லுவாங்க பாருங்க. எல்லா உணர்வுகளையும் சொல்லிட்டு இதுக்கு அப்புறமா வர்றது தான் காதல் பாருங்க. அருமையான இடம் அது, ஃபஸ்ட் கிளாஸ் பாயிண்ட் அது. அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நெருக்கமாக ரொம்ப அந்யோன்யமாக நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதில் வந்து எந்த விதமான செயற்கைத்தனமும் நமக்கு தெரியல. அதே மாதிரி கேபிஒய் பாலா அவருடைய அறிமுக படம் இது, முதல் படம். அதில் தன்னுடைய வயது, தோற்றம், தன்னுடைய திறமை, இது மாதிரி நிறைய விஷயங்களை கலந்து நேர்ந்து என்ன பாத்திரம் ஏற்றால் அதை நம்மளால் சுமக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அருமையான ஒரு கேரக்டர் அவர் கிடைச்சிருக்கு. லைட்டான கேரக்டர், கொஞ்சம் நடுவில் ஸ்ட்ராங்காகவும் மாறுது. ஆனால் அதை அவரால் நல்லா செய்ய முடியும் அப்படிங்கிறத உள்வாங்கி பண்ணியிருக்காரு. அதனால் மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகளோ இல்லை ஓவர் ஆக்டிங்னு சொல்கிறதோ எதுவுமே கிடையாது. ரொம்ப கேஷுவலாக இருக்குது. ஒரு ரெண்டு ஜோடிகளுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணுற மாதிரி தான் நான் படம் பார்த்தேன். ஏன் அப்படின்னா அந்த காந்தியும் கண்ணம்மாவும் ஒரு அறுபதாம் கல்யாணத்துக்கு போகும்போது நமக்கும் குழந்தைங்க இருந்தால் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்னு அந்த அர்ச்சனா சொல்கிற இடம் நெகிழ்ச்சியான இடம். குஷியாக ஆடி இருந்த அந்த காந்தி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுவார். அதுக்காக வேண்டி பாலாவை பிடிக்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு ஈவெண்ட் செட்டர் அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காரு, பல நிகழ்ச்சிகளை நடத்துகிறாருன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கேட்பாங்க. நான் ஒரு விமர்சனத்தில் பார்த்தேன், பாலா இந்த மாதிரி ஒரு அறுபதாம் கல்யாணத்துக்கு ஐம்பது லட்சம் கேட்குறாரு அப்படின்னு மொட்டையாக போட்டிருந்தாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது. அறுபதாம் கல்யாணத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு என்ன செலவு இருக்குது, தேவையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி என் மனசில் பட்டுது. ஆனால் படம் பார்க்கும்போது இந்த முதிய பெரிய மூத்த ஜோடிகள் வைக்கிற டிமாண்ட் அந்த மாதிரி ரெண்டாயிரம் பேர் கரிசோறு போடணும், பதினஞ்சு பவுனில் தாலி வாங்கணும்னு ஆரம்பித்து அவங்க லிஸ்டெல்லாம் போட்டிங்கன்னா நாற்பது லட்சம் ஒரு சுமாராக அவங்க பட்ஜெட் வருதுன்னா பாலா சொல்லும்போது ஐம்பத்தி ரெண்டு லட்சம்னு சொல்கிறார். அவருக்கு பண ஆசை அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்குது. அப்படியே அந்த படம் நகர்ந்துட்டு இருக்கு பாருங்கள். இடைவேளைக்கு பிறகு தலைகீழ திருப்பி போடுறாங்க. அந்த டிமானிட்டைசேஷனில் என்ன மக்கள் பாடுபட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒரு கவிதை மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் அந்த காட்சிகள் வந்தாலும் ரொம்ப ஆழமும் நீளமும் அதிகம். அந்த அளவுக்கு அதில் இருக்கிற அந்த உணர்வை, அந்த கஷ்டத்தை, அந்த சிரமங்களை ரொம்ப ஈஸியாக நம்ம கடத்திடுறாங்க. ஏன்னா தேட்டரில் உட்காந்துருக்கும் போதே கண் கலங்குற அளவுக்கு அந்த காட்சிகளை அமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. யாருடைய நடிப்பும் குறை சொல்கிற மாதிரி தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல தம்பதிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காந்தி கண்ணம்மா மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு உதாரணமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாலா ஹீரோ, அவர் கல்யாணம் பண்ணுற போகிற பொண்ணு ஹீரோயின், இந்த ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நிறைய பிணக்கெல்லாம் வருது. பர்த்டே ஞாபகம் இல்லை, அது இல்லை, கேக் ஓட்டல அப்படின்னு நிறைய பிணக்குகள் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அவங்கள பார்த்து நல்ல வாழ்க்கை போகிற மாதிரி தான் நான் பார்த்தேன் படத்தை. மற்ற கதையெல்லாம் அதனுடைய திரைக்கதைகள், துணைக்கதைகள் எத்தனையோ இருக்கலாம். ஆனால் ரொம்ப நல்லா கொண்டு போயிருக்காரு ஷெரீஃப். ஒரே ஒரு இடத்துல ஒரு டைலாக் மிஸ்டேக்கா அப்படிங்கிறத நான் இப்போ இயக்குநர்கிட்ட நேரடியாக கேட்க விரும்புகிறேன். ராத்திரியில் பாலாவும் அந்த காந்தியும் ஒரு வண்டியில் கிளம்புற மாதிரி ஒரு இடத்துல ஒரு டைலாக் வச்சுருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம் அப்படிம்பார் காந்தி. ஏன் அப்படின்னா ராகு காலம் போட்டும் அப்படிம்பார். இந்த ராகு காலம் யமகண்டமெல்லாம் மாலை ஆறு மணிக்கு மேலே எனக்கு தெரிஞ்ச இல்லை. அந்த விமர்சனத்தில் பார்த்தா ஐம்பது லட்சம் அதிகங்கிற ஃபீலிங்கை நான் படம் பார்க்கும்போது மாற்றிக்கிட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் இவங்க வைக்கிற டிமாண்டு லிஸ்ட்டு எல்லாம் சேர்த்தா ஐம்பது லட்சம் கம்மி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதை போகுது. அந்த கிளைமேக்ஸில் கொன்னுட்டீங்க சார், பின்னிட்டீங்க சார். எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த கிளைமேக்ஸை முழுசாக நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா சொன்னால் சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். சரிங்களா?
அந்த எப்படி போகுது, எப்படி முடியுது, அவங்க என்ன ஆகுறாங்க, இவங்க என்ன ஆகுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆகுறாங்கங்கிறத ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு தெளிவான நீரோடை போல சொல்லியிருக்கீங்க. ஆக மொத்தம் இந்த படம் மிக அருமையான படம். தேவையில்லாத காதல் காட்சிகள், டூயட் பாட்டுக்கள், கொடுமையான சண்டைகள் இல்லை, பெரிய ஆறுதலுங்க. ஜாலியாகவும் இருக்குது, சிந்திக்கிற மாதிரியும் இருக்குது. கடைசியில் எப்படி திருந்தணும், அதுக்காக எப்படி வருந்தணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அழகாக சொல்லியிருக்கீங்க. மொத்தத்தில் காந்தி கண்ணாடி ஒரு அருமையான படம், சூப்பரான படம். நல்ல தேட்டர்களில் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறைய தேட்டர்களில் நிச்சயமாக வெளிவரும். பார்த்தவங்க பூரா குடும்பத்தோடு பார்க்குறாங்க. எந்த விதமான ஆபாசமோ அல்லது தேவையற்ற காட்சிகளோ வேறு மாதிரி காட்சிகளோ கிடையாது. இதுலேயும் வில்லன்கள்லாம் இருக்காங்க, ரவுடிகள்லாம் வர்றாங்க போகிறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனால் எதை எதை எப்படி கையாளணும், ஒரு பெரிய பந்தியில் சாதத்தை எவ்வளோ போடணும், குழம்பு ரசம் மோர் எவ்வளோ ஊற்றணும், காய்கறிகளை எவ்வளோ வைக்கணும், கடைசியில் அந்த உப்பு ஊறுகாய் அது எவ்வளோ கொஞ்சமாக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சரிவிகித உணவுன்னு நான் சொல்லுவேன். எ பர்ஃபெக்ட் டயட், அந்த மாதிரி இந்த படத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பாலாவும் இதில் தன்னுடைய பங்கை சிறப்பாக பண்ணியிருக்காரு. முதலே சொன்ன மாதிரி தன் நிலைமை அறிந்து கேரக்டர் கொடுத்துருக்கீங்க, அவர் அதை கரெக்டாக செஞ்சுருக்காரு. காதோடுதான் நான் பேசுவேன் அந்த பாட்டை நீங்கள் நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். அதில் ஜெமினி கணேசனும் ஜெயந்தி அவர்களும் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதே தான் எனக்கு இந்த காந்தியும் கண்ணம்மாவையும் பார்க்கும்போது தோணுச்சு. இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமாக அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் இதில் அவங்க பண்ணது எனக்கு அவங்கள ஞாபகப்படுத்துச்சு. அந்த அளவுக்கு அதில் ஒரு ஆழம், ஒரு அன்பு, ஒரு காதல் எல்லாமே இருக்கு. மனைவி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கிறதுக்காக வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறாரு பார்த்தீங்களா? எங்கேயோ போயிட்டார் மிஸ்டர் காந்தி. கண்ணம்மா அந்த ஜோடியை மறக்க முடியாது, இந்த இளம் ஜோடியை மறக்க முடியாது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அருமையான படம், மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. இதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.